அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டிஎன் கருவூலத்தில் வந்து நம்மளுடைய ஆசிரியர், அரசூழியர் அனைவரும் வந்து நம்ம வந்து சேலரி வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போது அதற்கான வழிமுறைகளில் புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டு களஞ்சியம் அப்படின்னு ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த களஞ்சியத்தின் மூலமாக எளிமையான முறையில் வந்து நம்முடைய பே டவுன்லோட் இது எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆப் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இல்லை. அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, டெலிகிராம் குரூப்பில் பார்த்திங்க அப்படின்னா மேலே சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு sanuvani SARAVANAN Tech Tamil நீங்கள் டைப் பண்ணுங்கள். sanuvani SARAVANAN Tech Tamil type பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்து லிங்க் ஒன்று கொடுத்துருப்பேன். இந்த லிங்க் நீங்கள் டச் பண்ணி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து டெலிகிராம் அளவு கேட்கும். அளவு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்ஸ்டால் ஆயிரும். இப்படி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்ஸ்டால் ஆயிரும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை வந்து நமக்கு ஓப்பன் கேட்கும், பர்மிஷன் கேட்கும். செட்டிங்ஸில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது செட்டிங்ஸ் வந்து டெலிகிராம் செட்டிங்ஸ் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணும்போது டேரெக்டாகவே இது வந்து ஓப்பன் காட்டும். ஓப்பன் நமக்கு காட்டுச்சு அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11 இலக்க IFHRM நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு IFHRM number type பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைல் நம்பர் நமக்கு கீழே டச் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் இடத்துல நமக்கு வந்து ஷோ ஆகும். சரிங்களா? ஷோ ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே சைன் இன் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்தோன்னா மொபைல் நம்பருடைய கடைசி 4 இலக்கத்தை மட்டும் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணுங்க. இந்த இடத்துல டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து நியூ பின் ஜென்ரேட் பண்ண சொல்லும். இந்த இடத்துல நியூ பின்னுங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு பிடித்தமான நம்பர் வந்து டைப் பண்ணிக்கிங்க. நியூ பின்னும் அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான கன்ஃபார்ம் பின்னும் நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நியூ பின்னும் அதில் கன்ஃபார்ம் பின்னும் நீங்கள் வந்து 4 இலக்கத்தை க்ரியேட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட்டுன்னு போகும். அடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு டன்னுங்கிற ஆப்ஷன் வந்துடும். டன்னுங்கிற ஆப்ஷன் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஆப் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் leave details, pay slip, PF, advance, transfer, report இது மாதிரி வந்து கேட்டகரிஸ் வைஸாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ப்ளே ஸ்லிப் வந்து எப்படி நம்ம பண்ணலாம். அதேமாதிரி சிபிஎஸ் வந்து நீங்கள் இந்த சிபிஎஸ்ன்னு உங்களுக்கு வரும், டிபிஎஃப் இருந்தால் டிபிஎஃப்னு வரும். சரிங்களா? இப்போ வந்து பே ஸ்லிப் அப்படிங்கிறதுக்கு வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இயர் கேட்கும். இயர் வந்து நீங்கள் எந்த இயர் வேணுமோ அந்த இயரை வந்து டச் பண்ணிக்கங்க. மந்த்து கேட்கும். அதில் மந்த்து எந்த மந்த்தோ அந்த மந்த்தை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நவம்பர் மாதத்தை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டவுன்லோட் வந்துடுது. டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது அலோவ் மட்டும் கொடுங்க. அலோவ் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு செட்டிங்ஸில் அலோவ் கேட்குது. அலோவ் கொடுத்தா இந்த ஆப்பில் நீங்கள் பர்மிஷன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பர்மிஷனுங்கிற ஆப்ஷனை வந்து இனேபிள் பண்ணியிருக்கிறோம். அலோங்கிறத அதில் அலோவ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க.
அலோவ் கொடுத்தோன்னே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்து க்ரீன் கலர் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைல் மேனேஜரில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் ஸ்டோரேஜில் அதில் வந்து டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து அந்த ஐஎஃப் நம்ம என்ன சேலரி டவுன்லோட் பண்ணணுமோ அது வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இபே ஸ்லிப்னு நமக்கு வந்திருக்கும். இதை வந்து நம்ம பிடிஎஃப்ல ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து கேட்கும். இந்த பாஸ்வேர்டில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டேட்டு, மந்த்து, இயர் எந்த ஒரு ஸ்பேஸ் இல்லாமல் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பே ஸ்லிப் வந்து ஷோ ஆகும். இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த களஞ்சிங்கிற ஆப் மூலம் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.